அன்புள்ள சொந்தங்களே, எனக்கு ஒரு 6-7 பேர் வந்து இந்த இவருடைய வீடியோவை எனக்கு அனுப்பியிருக்கீங்க. தயவு செய்து இனிமே இவருடைய வீடியோக்களை எனக்கு அனுப்பாதீங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் ABCDE அப்படிலாம் 91லேருந்து வால்வோவில் படிச்சுட்டு கம்ப்யூட்டர் இல்லாத காலம் 8 வருஷமாக வால்வோக்கு N10, NL10, F10, F12 இதெல்லாம் இப்போ நீங்கள் அனுப்பியிருக்கீங்களா? அவர்கிட்ட போய் கேளுங்க, தெரியாது. இப்போ நான் வந்து சம்பாதிக்க வந்திருந்தாலும் சில விஷயங்களை வந்து நான் மூளையில் என்னுடைய தொழிலை நான் ஏற்றிக்கிட்டு நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது நாளைக்கு மக்களுக்கு தெரியாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். பைசாக்காக நான் வீடியோ பண்ணுறது கிடையாது. நான் அடிக்கடி அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தயவு செய்து இந்த வீடியோவில் என்னென்ன தப்பு இருக்குன்னா, இவருடைய 3 வீடியோ நீங்கள் 6-7 பேர் அனுப்பியிருக்கீங்க. அதில் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? ஃபஸ்ட்டு அவர் ஏறி உட்காந்து எனக்கு ஹேண்ட் பிரேக்கு தெரியல, பார்க்கிங் பிரேக்குன்னு சொல்ல தெரியல, ஹேண்ட் பிரேக் வந்து எனக்கு தெரியாது, என் ஓனர் தான் காட்டி கொடுத்தாருன்ட்டு ஹேண்ட் பிரேக்கை எப்படி ரிலீஸ் பண்ணணும்னா இப்படி நச்சு விட்டா வரும், அதே மாதிரி நக்கணுமா? ஏன்னா பிரேக்கை மிதித்து நச்சாதான் அது ரிலீஸ் ஆகும். அது அப்படி சொல்லியிருக்கணும் அவர் அந்த வீடியோவில். அதுவும் சொல்லலை. அது ஒரு கமாண்ட்ஸ் ஒரு ஆள் போட்டிருக்காரு, ஓய் பிரேக்கை மீச்சிட்டு தாயா நிற்கணும், நீ என்னையா வீடியோ போடுறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் அந்த ஆள் வந்து மரியாதை கொடுத்த மாதிரி தெரியல. ஓகே, ஒன்று. ரெண்டாவது, ஒரு 40 வண்டி ஓவர்டேக் பண்ணிட்டு போறாரு. இந்த மாதிரி ஓவர்டேக் பண்ணக்கூடாது, 3000 ரூபாய் ஃபைன். இவர் ஓவர்டேக் பண்ணிட்டு போறாரு, மூஞ்ச காட்டல, எதையுமே காட்டல. லாஸ்ட்டில் ஒரு வீடியோ பின் பண்ணியிருக்கேன், அதை பாருங்க, அதான் ரொம்ப தமாசா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது, இவர் ஓட்டிட்டு போகிற வண்டியில் வந்து TCL ஆனில் இருக்குது, டிஃபரன்ஷியல் ஆனில் இருக்குது, ஏர்பேக் அப் டவுன் பண்ணும் சுவிட்சு அது வந்து சென்டரில் இல்லை, கீழே இருக்குது. எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணிட்டேன். தயவு செய்து இதெல்லாம் வந்து சும்மா டைம் பாஸுக்காக பாட்டு போட்டுட்டு, புரியுதா, அந்த லூலு மார்க்கெட்டில் 1 கிலோவுக்கு 1 கிலோ எடுத்தால் ஃப்ரீ இப்படி போடுவாங்களா, அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய தொழில் வேறு, என்னுடைய இதுகள் வேறு. நீங்கள் போட்டீங்க, இனி இந்த மாதிரி மெசேஜ்களை வந்து எனக்கு அனுப்பாதீங்க. தயவுசெய்து கையெடுத்து கேட்குறேன். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் வந்து டைம் பாஸ் வீடியோக்கள். என்னுடைய மைண்டு, என்னுடைய மூளைகள் இதெல்லாம் எனக்கு வேறு. புரியுதா உங்களுக்கு? நான் வந்து ஒவ்வொன்றையும் ஒன்றையும் நுட்பமாக படித்து வந்து நான் அந்த வால்வோவில் ஏறி உட்காந்து 91லேருந்து உட்காந்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன். 6 கண்ட்ரிக்கு நான் போயிட்டு வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் அனுப்பாதீங்க. இந்த வீடியோவில் பாட்டு போட்டுட்டு அழகாக ஜம்முன்னு போயிட்டு இருக்கிறாரு. நல்ல கவனிங்க, அவர் ஐடியோட போட்டிருக்காரு, நான் ஐடியை மறைச்சி போட்டிருக்கிறேன். நமக்கு அது அவசியம் இல்லை. புரியுதா? இப்போ அந்த வண்டியில் என்னென்ன தப்புன்னு பாருங்கள். ஏதோ வாழ்வா கிடச்சிட்டுனா என்ன வேணாலும் பண்ணலாம். புரியுதா? பாருங்க, இப்போ அவர் 100ல் போகிறத அவர் காட்டுறாரு. இன்ஜின் பிரேக்கு 2ல் கிடக்கு. EBS ஆனாச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? புகை எரிஞ்சு போயிடும் வண்டி பின்னாடி. 2ல் போயிட்டு இருக்க பாருங்க, உட்கார்ந்து இருக்கிற பொசிஷனு, ஸ்டேரிங் பிடிச்சிக்கிற பொசிஷனு, சீட்டு பெல்ட் கிடையாது. வண்டி 100ல் போயிட்டு இருக்கு. இவர் ஐடியோட போட்டிருக்காரு. இது முரூரோ போலீஸ் பார்த்தாங்கன்னா இவருடைய நிலைமை என்ன? இன்னைக்கு தான் மூஞ்ச கட்டுறாரு. ஏன்னா நாங்கள் கெத்தா 100ல் போறோம்னு. இந்த மாதிரி வீடியோ அனுப்பாதீங்க. ஒரு வேளை இவருடைய ட்ரைலரில் EBS ABC இல்லாமல் இருக்கலாம். 2ல் போகுது பார்த்தீங்களா இன்ஜின் பிரேக். மோட்டாரில் தப்பு நடந்தால் நம்ம சுற்றி காட்டுவோம். அதை அவர் வீடியோ பார்த்தாருன்னா இனிமேல் அது மாதிரி நடக்காத அளவுக்கு அதை திருத்தி கொள்ளணும். ஏன்னா இது வந்து மோட்டார்.